ஐயா வணக்கம். கவின் கடைசியாக உங்கள்கிட்ட என்ன சொல்லிட்டு போனாங்க? இந்த விஷயம் காதலிக்கிறது உங்களுக்கு தெரியுமா?
கொஞ்சம் தெரியும். அது பிறகு அதான் அதுக்கு பிறகு சத்தம் போட்டு விலக்கி விட்டோம்.
நீங்கள் சத்தம் போடுவீங்களா?
போடுவோம், சத்தம் போடாமல் எப்படி இருக்க முடியும்?
அவங்க அந்த குற்றவாளி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை விதிக்கணும்?
பெரும்பாலும் வாழ்நாள் சிறை, வாழ்நாள் போல் சிறையிலே இருக்கணும். அப்படின்னா தான் இதை மாதிரி ஒரு இது சம்பவம் நடக்காது. வாழ்நாள் சிறை.
இவர் சீமான் இருக்கார்ல, அவர் தான் மொத மொத அறிக்கை விடுறாரு, கடும் தண்டனை பெற்று கொடுக்கணுன்ற மாதிரி.
சரி, ஆமாம், வாழ்நாள் சிறைன்னு சொல்லுவாங்க.
அவர் அறிக்கை பார்த்தீங்களா?
நல்ல ஒரு எஜுகேஷன் மைண்ட் உள்ள பையன், நல்லா படிப்பான்.
ம்
10 மட 10 எஸ்எல்சிலேயே அவன் வந்து 490 மார்க் எடுத்தான். திருப்பி +1 +2 படித்து அவன் வந்து மின் பொறியாளர் அந்த இன்ஜினியரிங் காலேஜ் படிக்க வச்சேன். அங்கேயும் நல்லா படித்தான்.
ம்
மெடலும் வாங்கியிருக்கான் கல்வியில், எஜுகேஷனில்.
ம் ஆ
சென்னையில் வேலை பார்த்தான். இல்லை ஒரு கம்பெனியில், ப்ரைவேட் கம்பெனியில் தான் வேலை பார்த்தாப்புல.
சரி.
சம்பளம் ஒரு 1 லட்ச ரூபா எடுத்தாப்புல. ஜாதினால என்னென்ன தெரியாது.
ம்
அவன் ஒரு சமூக சேவகன்.
ம்
பசினா டக்குன்னு பையிலேருந்து ரூபா எடுத்து கொடுத்துருவான்.
ம்
பெரும்பாலும் யார்ட்டையும் சேர மாட்டான். பாத்திரம் அடைஞ்சு பிச்சை போடுவான். பசினா கொடுப்பான், யார் யாரையோ உதவி கேட்டால் செய்வான். கல்வி ரீதிக்கு உதவி செய்வான்.
ம்.
எப்போதுமே இறக்க குணம் உள்ளவன், நெஞ்சில் எப்போதுமே ஈர குணம் உள்ளவன். பெரும்பாலும் யார்ட்டையும் பேச மாட்டான். வார்த்தைகள்லாம் ரொம்ப அளந்தான் பேசுவான். யாருனாலும் புத்திமதி சொல்லுவான். குடிக்கக்கூடாது, பீடி சட்டு குடிக்கக்கூடாது, நல்லா சாப்பிடணும், இந்த 3 பழக்கம்லாம் என்ன உதவி நான் செய்வேன் அப்படின்னு எல்லாருக்குமே சொல்லுவாங்க.
பொண்ணு பேசுனதுப்பா பார்த்தீங்களா?
பார்த்தேன். அதே கவினுக்கும் சொல்லிச்சுல, நான் உயிருக்கு உயிராக கவினை காதலிச்சேன், நாங்கள் எங்கள் காதல் பெற்றோர்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு. பெற்றோர்களுக்கு தெரியாமல் எப்படி? 2 பெற்றோர்களுக்கும் தெரியுமே.
உங்களுக்கு கடைசியாக சொல்லிட்டு போனேன், இந்த மாதிரி நான் காதலிக்கிறேன் அந்த பொண்ணு சொன்னதே இல்லை.
யாருக்கும் இது வரைக்கும் எனக்கு சொன்னதே கிடையாது. சத்தம் போடுவேன், அது வேறு, அது எனக்கு தெரியாது.
அம்மாட்ட சொல்லியிருப்பாங்களா?
எல்லா பிள்ளைகளுமே தாப்பன ஒரு ரகசியம், அம்மாட்ட ஒரு ரகசியம் சொல்லுவோம்.
ம். கவின் வந்து பல பெண்களோட தொடர்பு இருக்காப்புலன்ற மாதிரி பரப்பிட்டு இருக்காங்க தொடர்ச்சியாக.
அவன் பெண் இந்த ஊரில் எந்த பெண்ணுக்கிட்டையும் பேசவே மாட்டானே. அங்கே படிக்கும்போது IT company வேலைக்கும் போது சில பொண்ணு சென்னையில் வந்து என்ன எப்படின்னா கொஞ்சம் சோசியலமாக பழகுவாங்க. இந்த மாதிரி ஜாலியாக இருப்பாங்க. என்னப்பா அப்படிம்பாங்க, கை கொடுப்பாங்க. இதை ஒரு கிரியேட் பண்ணி இவங்களாம் ஒரு ஃபிலிம் எடுத்து என் பிள்ளைய அவதூறாக பரப்புனது இது அவதூறு, அவதூறு தான்.
அவதூறு பண்ணுறாங்க.
சென்னையில் வெளிநாட்டு மாடல். சரி, நான் கேளுங்க, என் பிள்ளைய நான் ஒழுக்கமாக தான் வளர்த்தோம்.
அதுக்கு தான் நிற்கிறோம்.
தயவுசெய்து என் பையனை பற்றி அவதூறு யாரும் பரப்ப வேண்டாம். என் பையன் இன்றைக்கி வந்து அடக்கம் பண்ணிட்டோம். இன்றைக்கி அவன் ஆன்மா நல்ல முறையில் சாந்தி அடைஞ்சு அவன் வந்து தெய்வமாயிட்டான். ஒட்டுமொத்த தேவேந்திர குலத்த மக்களுக்கு நன்றி. எங்களுக்காக பாடுபட்ட அரசியல் கட்சிகள், சமூக அமைப்பு எல்லாருக்கும் நன்றி.